மார்ச் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தமிழக முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு மாதம் நெல்லை கருப்பட்டி காஃபியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு காபி, பால் இலவசம் என அறிவிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தாழம்பள்ளம் கிராமத்தில் மார்ச் ஒன்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை கருப்பட்டி காஃபியில் ஒரு மாதம் மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஐந்து வயது கீழே உள்ள குழந்தைகளுக்கும், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கும் பால், காபி இலவசம். இத்திட்டத்தை வந்தவாசி மருத்துவர் டாக்டர் கோகுலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். உடன் திமுக நகர அவைத் தலைவர் நவாப்ஜான், கோமாதா திருமண மண்டப உரிமையாளர் பன்னீர்செல்வம், தாழம்பள்ளம் கிராம பள்ளிவாசல் நிர்வாகி அப்துல் வகாப், நகர திமுக இளைஞரணி செயலாளர் கோமாதா சுரேஷ், தாழம்பள்ளம் நகர பிரதிநிதி சௌகத் அலி, கடையின் உரிமையாளர் மினி, தமிழ்ச்சங்கம் ஷாஜகான் மற்றும் காலே சாவித் அகமது உள்ளிட்டோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிற்றுண்டி மற்றும் தேநீர், இனிப்பு மற்றும் மதிய உணவுகளை வழங்கினர். இதில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகள் மகிழ்ச்சியுடன் சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.